இந்தியாவுடைய மிகச்சிறந்த பிரதமர்கள்ல ஒருத்தர், இந்தியாவுடைய ஏன் உலகத்துடைய மிக முக்கியமான பொருளாதார வல்லுநர் டாக்டர் manmohan singh காலமாயிருக்கிறார். அவருடைய தொண்ணூத்தி ரெண்டாவது வயதுல அவர் உயிரிழந்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு பிரிவினைக்கு முன்பான பாகிஸ்தான் பகுதியில பிறந்தவர் தான் டாக்டர் manmohan singh. பொருளாதாரத்துல சின்ன வயசுல இருந்தே அதீத ஆர்வம் கொண்டிருந்த அவரு பஞ்சாப் பல்கலைக்கழகத்துல பொருளாதாரம் படிச்சாரு. உலக புகழ்பெற்ற கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகம் மாதிரியான பல்கலைக்கழகங்கள்ல பொருளாதாரமும் அதுல டாக்டர் பட்டமும் பெற்றிருக்கிறாரு. அவர் நினைச்சிருந்தாருன்னா அப்பவே வெளிநாடுகள்ல கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான ரூபாய் மதிப்பிலான வேலைகள்ல சேர்ந்திருக்க முடியும். ஆனா இந்தியாவுக்கு திரும்பினாரு. ஒரு பொருளாதார பேராசிரியரா தனது வாழ்க்கையை ரொம்ப எளிமையான முறையில அவர் தொடங்கினாரு. ஆனா அவருக்குள்ள இருந்த அந்த ஸ்பார்க் அவரை நிறைய பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை, ஆய்வு கட்டுரைகளை தொடர்ந்து வெளியிட வச்சுது. அது மத்திய அரசாங்கத்துடைய கவனத்தையும் பெற தொடங்குச்சு. அதுக்கப்புறமா மத்திய அரசாங்கத்துடைய பொருளாதார ஆலோசகரா நியமிக்கப்பட்டாரு. பொருளாதாரத்துறை செயலாளரா நியமிக்கப்பட்டாரு. வெளிநாடுகளுக்கான இந்தியாவுக்கான பொருளாதார ஆலோசகராகவும் இருந்தார். ரிசர்வ் வங்கியுடைய ஆளுநராக நியமிக்கப்பட்டார். இப்படி பல முக்கியமான அரசு துறைகளை எடுத்துக்கிட்டு வந்த அவருக்கு அப்போது பிரதமராக இருந்த நரசிம்மராவ் நிதி அமைச்சர் அப்படின்ற மிக உயரிய பொறுப்பை கொடுத்தாரு. இது பத்தி டாக்டர் manmohan singh பத்திரிகையாளர்கள்ட்ட பேசும் பொழுது ரொம்ப விளையாட்டா சொல்லுவாரு. பிரதமருடைய செயலாளர்கிட்ட இருந்து எனக்கு அழைப்பு வந்தது. அவரே நேர்ல வந்து நாளைக்கு உங்களுக்கு நிதி அமைச்சரா பதவி பிரமாணம் செய்து வைக்க போறாங்க, நீங்க தயாரா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அதை நான் சீரியஸாவே எடுத்துக்கல, ஏன்னா அதுலலாம் எனக்கு ஆர்வமும் கிடையாது. அதுக்கப்புறமா நரசிம்மராவ் அவர்கள்ட்ட இருந்து நேரடியா எனக்கு அதுக்கான தகவல் வந்ததுக்கு அப்புறம் தான் அதை நான் சீரியஸான விஷயமா எடுத்துட்டு போறாங்கன்னு தெரிஞ்சது. பதவியேற்புக்கு சில மணி நேரங்களுக்கு முன்னாடி தான் அதுக்கான உடையெல்லாம் சரியா அணிஞ்சுக்கிட்டு ராஷ்டிரபதி மாளிகைக்கு போனேன் அப்படின்னு விளையாட்டா சொல்லுவார். அந்த அளவுக்கு பதவி மீது எந்த விதமான ஒரு விருப்பமும் இல்லாத ஒரு நபராக தான் இருந்திருக்கிறார். அவருக்கு என்ன வேலை கொடுக்கப்பட்டதோ அந்த வேலையை நூறு சதவிகிதம் செய்யணும் அப்படின்றத மட்டுமே வச்சு பயணித்த ஒரு மிக முக்கியமான நபர், மிக அற்புதமான ஒரு நபர் தான் டாக்டர் manmohan singh. அவருடைய ஆட்சி காலத்துல நிறைய விஷயங்கள் எடுத்துக்கொள்ளப்பட்டது. அவரு பிரதமரா வந்ததே கூட ஒரு ஒரு விபத்து அப்படின்னு தான் எப்பவுமே சொல்லுவாங்க. அதனாலதான் தி ஆக்சிடென்டல் பிரைம் மினிஸ்டர் அப்படின்ற பெயர்ல புத்தகங்கள், திரைப்படங்கள் அப்படின்னு தொடர்ந்து வெளிவந்திருக்கு. ஆனா அவருடைய ஆட்சி காலம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இந்தியாவுடைய அந்நிய செலாவணி கையிருப்பு வெறும் ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர் மட்டும்தான். அடுத்த இரண்டு வாரங்களுக்கு மட்டும்தான் ஏற்றுமதி இறக்குமதிகளை கையாளக்கூடிய வகையில தான் அந்த தொகை அப்படின்றது இருந்திருக்கு. ஆனா அதுவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது, இரண்டாயிரத்தி ஒன்பது இந்த காலகட்டங்கள்ல அவர் எடுத்துக்கிட்ட நிறைய எதிர்கால கட்சியா இருந்தப்பவும் சரி, அவர் ஆளும் கட்சியில காங்கிரஸ் இருந்தப்பவும் சரி, அவர் பிரதமர் ஆனதுக்கு அப்புறமும் சரி, எடுத்துக்கிட்ட நிறைய முக்கியமான முயற்சிகள், முன்னெடுப்புகள் காரணமா அந்த தொகை அறுநூறு பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு உயர்ந்துச்சு. இந்த ஒரு விஷயமே, இந்த ஒரு புள்ளி விவரமே டாக்டர் manmohan singh அவர்களுடைய பொருளாதார வலிமையை எந்த அளவுக்கு இருக்குன்னு காட்ட முடியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல தொடங்கி இந்தியா கடைபிடிச்சிட்டு வந்த தாராளமயமாக்கல் கொள்கையை அப்படியே இடைவிடாம தொடர்ந்தாரு டாக்டர் manmohan singh. அதனால உலக அளவுல பல விமர்சனங்களுக்கும் அவர் ஆளானார். உலக நிதி வங்கி தொடங்கி பல அமைப்புகள் அவருடைய திட்டங்களுக்கு கடுமையான எதிர்வினையாற்றினாங்க. இந்தியாவின் மீது நிறைய தடைகள் விதிப்போம் அப்படின்ற மிரட்டல்கள் எல்லாம் கூட விடுக்கப்பட்டது. ஆனா அது எதையுமே I don't care அப்படின்ற வகையில தான் அதை இடது கையால புறம் தள்ளிட்டு இந்தியாவை வளர்ச்சி பாதையை நோக்கி அடியெடுக்க வைக்க சொன்னாரு. அந்த பணவீக்கம் தொடங்கி பல விஷயங்கள் அவர் எடுத்துக்கிட்ட முன் அந்த விஷயங்கள், அவர் கொண்டு வந்த திட்டங்கள் இப்போ வரைக்குமே பலனளிக்கக்கூடிய விஷயமா இருக்கு. அவர் கொண்டு வந்த திட்டங்கள்ல இரண்டு மிக முக்கியமான திட்டங்களை நம்ம சொல்லலாம். அதுதான் மன்ரேகான்னு சொல்லப்படக்கூடிய மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டம், ரெண்டாவது ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட். இதுல இந்த மன்ரேகா திட்டத்தை பொறுத்த வரைக்கும் நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம் அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் அமல்படுத்தப்படக்கூடிய, செயல்படுத்தப்படக்கூடிய திட்டங்கள்ல ஒன்னா இருக்கு. இப்பவும் அது பேசு பொருளா இருக்கு. உலகம் முழுவதுமே இப்படி ஒரு திட்டத்தை அரசாங்கமே கிராமங்கள்ல இருக்கக்கூடிய எளிய மக்களுக்கு வேலை வாய்ப்புகளை வழங்க முடியுமா அப்படின்னு மூக்கு மேல கை வச்சு பார்த்த ஒரு மிக முக்கியமான திட்டம் தான். இப்பவும் கிராமங்கள்ல ஒரு குடும்பம் பசியாறி தூங்குறாங்க, பசி இல்லாம தூங்குறாங்க, குழந்தைகளை அவங்களால சுலபமா வளர்க்க முடியுது அப்படின்னா அதுக்கு இந்த மன்ரேகா திட்டம் எந்த அளவுக்கு மிக முக்கியமானது அப்படின்னு பக்கத்துல இருக்கக்கூடிய கிராமங்கள்ல இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட போய் கேட்டாலே தெரிஞ்சிடும். நிறைய விமர்சனங்கள் இருக்கு. விவசாயத்துறையில விவசாய கூலிகள் வராம இருக்கிறாங்கன்னு மாதிரியான நிறைய விமர்சனங்கள் இருந்தாலும் கூட ஜாதி மத வேறுபாடு இல்லாமல் வழங்கப்படக்கூடிய இந்த வேலைவாய்ப்பு அப்படின்றது கிராம பொருளாதாரம் எந்த அளவிற்கு இந்தியாவுடைய வளர்ச்சிக்கு அதிமுக்கியமானது. கிராமங்கள்ல பணம் போகணும், கிராம மக்கள்கிட்ட ஒரு ஒரு ரீசார்ஜ் செய்யறதுக்கோ அவங்க வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குறதுக்கான அந்த வசதிகள் விரிவடையும் போதுதான் இந்தியா என்ற இந்த சந்தை மிகப்பெரிய அளவுல விரிவடையும் அப்படின்னு அவரு எதிர்காலத்தை நோக்கி முன் வச்ச அந்த திட்டம் இப்ப வரைக்கும் இந்தியாவுடைய பொருளாதாரத்துல அசைக்க முடியாத வலுவான ஒரு சக்தியா இருக்கு அப்படின்னு சொன்னா அதுல மாற்று கருத்து இல்லை. அடுத்தது ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட். இந்தியாவுடைய ஒவ்வொரு குடிமகனும் தன்னை சுற்றி என்ன நடக்குது அப்படின்ற அத்தனை விஷயங்களையும் தெரிஞ்சு கொள்ள முடியும். ஒரு கவுன்சிலர்ல இருந்து பிரதமர் வரைக்கும் அந்த துறை சார்ந்து என்னென்னலாம் நடக்குது அப்படின்ற அத்தனை விஷயங்களையுமே தங்களது விரல் நுனியில தெரிஞ்சுக்க முடியும். ரொம்ப ரொம்ப குறைவான விலையில இந்த ஆர்டிஐ மூலியமான தகவல்களை பெற்று இந்தியா பெற்றிருக்கக்கூடிய பலன் அப்படின்றது அபரிவிதமானது. அதுக்கு முன்னாடி இந்தியா அப்படின்ற ஒரு கட்டமைப்பும் அதில் இருக்கக்கூடிய அரசு அமைப்புகளும் ஒரு க்ளோஸ்டு டோர்ல தான் இருந்தாங்க. நீதிமன்றங்கள் கேட்டால் ஒழிய எந்த தகவலும் பொதுமக்களுக்கு தெரியாது. ஆனா இன்னைக்கு ஒரு கிராமத்துல இருக்கக்கூடிய ஒரு குப்பன்ல இருந்து ஒரு காஷ்மீர்ல இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பண்டிட் வரைக்கும், இல்ல ஒரு காஷ்மீரிலிருந்து ஒரு ஒரு இஸ்லாமியர்ல இருந்து எந்த விதமான மத இன மொழி வேறுபாடு இல்லாம அத்தனை தகவல்களையும் ஒரு இந்திய குடிமகனால பெற முடியுது அப்படின்னா அதுக்கு அதிமுக்கியமான காரணம் இந்த ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட் அப்படின்னு சொல்லலாம். நிலம் எடுக்கிறதுல வெளிப்படைத்தன்மை இருக்கணும்னு கொண்டு வந்த transparency of land reforms act, இந்த மாதிரியான நிறைய திட்டங்களை நம்மளால பட்டியலிட்டு சொல்லிக்கிட்டே இருக்க முடியும். வெளிநாட்டு கொள்கைகள்ல manmohan singh அவர்கள் எடுத்த முன்னெடுப்பு அப்படின்றது இப்போ வரைக்குமே பேசு பொருளா இருக்கக்கூடியது. அமெரிக்க அதிபராக இருந்த பாரக் ஒபாமாவை இந்தியாவுக்கு அழைச்சு வந்ததிலிருந்து, பாகிஸ்தானுடனான அமைதி ஒப்பந்தத்துக்கு முன்னெடுத்ததிலிருந்து, ஆப்கானிஸ்தானுடனான பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டதுல இருந்து, அண்டை நாடான வங்கதேசத்துடனான நெருங்கிய உறவு வரைக்கும் பல விஷயங்களை சொல்ல முடியும். இலங்கை பிரச்சனையிலிருந்து நேபாள் பிரச்சனையிலிருந்து அத்தனை முக்கியமான விடயங்களுக்கும் அவர் சொன்ன விடை இப்போ வரைக்கும் பலனளிக்கக்கூடிய விஷயமா தான் இருக்கு. அவர் கையாண்ட அந்த கொள்கை, அயலக கொள்கை அப்படின்றது பல பல்வேறு தரப்பினராலும் பாராட்டப்படக்கூடிய விஷயம் இருந்துட்டு வரதை பார்க்க முடியுது. இப்படி பல சாதனைகளை படைச்சிட்டு வந்த டாக்டர் manmohan singh கடந்த சில ஆண்டுகளாகவே உடல்நலம் பாதிக்கப்பட்டு அவர் சிகிச்சையிலே தான் இருந்துட்டு வந்தார். Delhi யில் இருக்கக்கூடிய இராணுவ மருத்துவமனையாகட்டும், டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையாகட்டும், இப்படி மருத்துவமனைகள்ல தொடர்ந்து அவர் அனுமதிக்கப்பட்டிருந்தார். வழக்கமான சிகிச்சைக்குன்னு அவர் அனுமதிக்கப்படுவார். இரண்டு மூன்று நாட்கள் சிகிச்சை பெறுவார், அப்புறம் வீட்டுக்கு திரும்பிடுவார். இந்த முறையும் அதே மாதிரிதான் அவர் வீட்டுக்கு திரும்பிடுவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட தான் நம்ம அனைவருமே எதிர்பார்த்திருந்தோம். ஆனா அந்த எதிர்பார்ப்பு இப்போ பொய்யா இருக்கிறதா பார்க்க முடியுது. தனது தொண்ணூத்தி ரெண்டாவது வயதுல காலமாகி இருக்கிறாரு டாக்டர் manmohan singh. எட்டு மணி அளவுல Delhi யில் இருக்கக்கூடிய எய்ம்ஸ் மருத்துவமனையில மூச்சு விடுவதில் சிரமம் போன்ற பல்வேறு விஷயங்கள் காரணமாக அனுமதிக்கப்பட்ட அவர் சரியா ஒன்பது ஐம்பத்தி ஓரு மணிக்கு உயிரிழந்ததாக எய்ம்ஸ் மருத்துவர்கள் தங்களது அறிக்கையா சொல்லியிருக்கிறாங்க. அவருடைய இந்த மறைவு பல்வேறு தரப்பையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கு அப்படின்னு தான் சொல்ல வேண்டியதா இருக்கு. பிரதமர் நரேந்திர மோடி இந்தியா மிகச்சிறந்த ஒரு குடிமகனையும் மிகச்சிறந்த பொருளாதார வல்லுநரையும் இழந்துருச்சு, அவருடைய லெகசி தொடர்ந்து பின்பற்றி எடுத்துட்டு போகப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. பாரதிய ஜனதா கட்சியுடைய தேசிய தலைவராக இருக்கக்கூடிய ஜே பி நட்டா கட்சி வேறுபாடுகளை தாண்டி டாக்டர் manmohan singh அனைவராலும் மதிக்கப்பட்டவர் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. தனது எளிமையான நடைமுறைகள் மூலியமா மக்கள் மத்தியில என்னைக்குமே அவரு நிலைச்சிருப்பாரு அப்படின்ற விஷயத்த பிரியங்கா காந்தி அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. காங்கிரஸ் கட்சிக்கு மட்டுமல்ல நாட்டிற்கே பெரும் பேரிழப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு காங்கிரஸ் கட்சியுடைய தலைவராக இருக்கக்கூடிய மல்லிகார்ஜுன கார்கே தனது இரங்கலை தெரிவிச்சிருக்கிறாரு. மக்களவை எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி manmohan singh அவர்களுடைய இழப்பு நாட்டுக்கும் கட்சிக்கும் மட்டுமில்ல தனிப்பட்ட முறையில எனக்கும் ஏற்பட்ட இழப்பு அப்படின்னு தனது வருத்தங்களை பதிவு செஞ்சிருக்கிறாரு. தமிழ்நாடு முதல்வர், ஒடிஷா முதல்வர், ஜம்மு காஷ்மீர் முதல்வர் அப்படின்னு மாநில முதல்வர்கள் தங்களது இரங்கல்களை தொடர்ந்து தெரிவிச்சுட்டு வரதை பார்க்க முடியுது. இந்தியா இந்த மறைவை ஒரு துக்க நாளா அனுசரிக்கும் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க.
தேசிய கொடி அரை கம்பத்தில் பறக்கவிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நிறைய முக்கியமான அரசு நிகழ்ச்சிகள் அத்தனையும் ரத்து செய்யப்படுது அப்படின்ற மாதிரியான பல்வேறு தகவல்களும் மத்திய அரசு சார்பாக தெரிவிக்கப்பட்டு வரதை பார்க்க முடியுது. மன்மோகன் சிங் அவர்கள் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய அவருடைய இந்த மறைவு ஏற்படுத்தி இருக்கக்கூடிய வெற்றிடம் அப்படின்றது இன்னும் பல ஆண்டுகளுக்கு வெற்றிடமாகவே தான் இருக்கும். அவருடைய இழப்பை எந்த வகையிலும் ஈடுகட்ட முடியாது. அவர் மேற்கொண்ட பல்வேறு சீர்திருத்தங்கள் அப்படின்றது ஆஹ் என்னன்னைக்கும் அவருடைய பெயரை இந்தியாவில் பொன்னெழுத்துக்களால பொறிக்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருந்துட்டு வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்தியா தனது தலைச்சிறந்த குடிமகனை இழந்திருக்கு அப்படின்றதான் நாமளும் சொல்லிக்க வேண்டியதா இருக்கு. மன்மோகன் சிங் அவர்கள் சமீப நாட்களாக எந்த விதமான பொது நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொள்ளாமல் இருந்தாலும் கூட நாடாளுமன்ற தேர்தல் சமயத்துல அவர் தேர்தல் பிரச்சாரங்கள்ல கலந்துக்கல. ஆனாலும் அவருடைய இவ்வளவு மோசமான உடல்நிலையிலும் போதும் கூட மிக முக்கியமான ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தாரு. அதுல பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசுக்கு பல்வேறு அறிவுரைகளை சொல்லியிருந்தாரு. அதிலும் குறிப்பா மதம் சார்ந்து முன்னெடுக்கக்கூடிய இந்த அரசியல்களை விட்டொழிக்கணும், அது இல்லாட்டி அது நாட்டுடைய பொருளாதாரத்திற்கு கேடான வகையில அமைஞ்சிரும். அவங்க எடுக்கக்கூடிய நிறைய பொருளாதார சீர்திருத்த கொள்கைகள் தவறான வழியில இருக்கிறத பார்க்க முடியுது. டிரான்ஸ்பரன்சி அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரியான நிறைய அறிவுரைகளை தனது உடல்நிலை இவ்வளவு மோசமான ஒரு சூழல் இருந்த போதும் அவர் முன்னெடுத்திருந்தாரு. அவருடைய ஒரு ஆய்வு கட்டுரை வெளியே வருது, அவர் எழுதக்கூடிய ஒரு பத்திரிகை செய்தி வெளியே வருது அப்படின்னா அவர் பொதுவா தொலைக்காட்சி ஊடகங்களை விரும்பாதவர், பெரிய அளவுல பேட்டிகள் கொடுக்கறதுல விரும்பாதவர். ஆனா தனது எழுத்தினுடைய ஆழத்தை மக்கள் மத்தியில கொண்டு செல்லக்கூடியவர். ரொம்ப எளிமையான முறையில பொருளாதாரத்தை எடுத்து சென்றதுல மிக கை தேர்ந்தவராக இருந்தாரு. Delhi யில இருக்கக்கூடிய முக்கியமான பத்திரிகையாளர்கள் தங்களது நினைவுகளை சொல்லும் பொழுது அவர்கிட்ட பேசும் பொழுது நம்ம என்ன கேள்வி கேட்கிறோமோ அதுக்கான பதில் மட்டும்தான் கிடைக்குமே தவிர ஒரு உதிரியான வார்த்தை கூட அவர் வாயிலிருந்து வராது. அந்த அளவிற்கு வார்த்தைகளை தேர்ந்தெடுக்கக்கூடியதுல வல்லவரானவர் மன்மோகன் சிங் அப்படின்றதான் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா மன்மோகன் சிங் அவர்கள் தனிப்பட்ட முறையில எந்த அளவிற்கு தாக்கப்பட்டார் அப்படின்றது இப்ப இருக்கக்கூடிய தலைமுறை சற்று மறந்திருக்கலாம். ஆனா ஒரு பத்து வருடங்களுக்கு முன்பு அவர் அவர் சந்தித்த அவமானங்கள் அப்படின்றது அளவிடவே முடியாது, அதை வார்த்தைகளால் சொல்லவே முடியாது. அவருடைய நடக்கக்கூடிய ஸ்டைல்ல இருந்து அவர் பேசக்கூடிய வார்த்தைகள் வரை ஒவ்வொன்றும் மிக மிக கடுமையா மிக கொச்சையான முறையில விமர்சிக்கப்பட்டிருக்குது. ஒவ்வொரு தொலைக்காட்சிகள் நிகழ்ச்சிகள்லையும் சரி, திரைப்படங்கள்லையும் சரி, வானொலி நிகழ்ச்சிகள்லையும் சரி, அவரை பத்தின கிண்டல் நையாண்டிகள் அப்படின்றது எப்பவுமே இருந்துகிட்டே வந்திருக்கிறத பார்க்க முடியுது. ஆனா அதை பத்தின கோபங்கள் எதையுமே எப்போதுமே மன்மோகன் சிங் அவர்கள் வெளிப்படுத்தினதே இல்லை. தனது மௌனத்தின் மூலமாவே அதை கடந்து போயிருக்கிறாரு. எப்பொழுதுமே தனது பற்றிய விமர்சனங்களை பெரிய அளவுல கண்டுக்காதவர் ஒரே ஒரு தருணத்துல ஒரு வார்த்தையை சொன்னாரு. அதுதான் எப்பவுமே நினைவு கூறக்கூடிய ஒரு வார்த்தைகளா மாறி இருக்கிறத பார்க்க முடியுது. அதுதான் வரலாறு என்னை கனிவுடன் நினைவு கூறும் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஒரு எவ்வளவு ஒரு ஆழத்துல அவரோட மனசுடைய ஆழத்துல ஒரு காயம் இருந்திருந்தா இந்த மாதிரியான ஒரு வார்த்தை வெளிப்பட்டிருக்கும். வரலாறு என்னை கனிவுடன் நினைவு கூறும் அப்படின்னா, அவர் வாழ்ந்த காலத்துல அவர் அப்படி கனிவா நடத்தப்படலை. எதிர்காலத்துல எதிர்கால சந்ததிகள் தனது வேலையையும் தனது பண்ண விஷயங்களையும் வச்சு என்னை ரொம்ப கனிவுடன் அவங்க பார்ப்பாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாருன்னா அவருடைய மனசு அந்த அளவுக்கு காயம் பட்டிருக்கு அப்படின்னு தான் அர்த்தமாகுது. ஒரு நீண்ட ஒரு போராட்டம், நீண்ட அவரோட பப்ளிக் லைஃப் ஆகட்டும், அவருடைய பொலிட்டிக்கல் கெரியர் ஆகட்டும், எல்லாமே கடுமையான ஸ்ட்ரகிள் நிறைஞ்சதாக தான் இருந்திருக்கு. அவர் இந்தியாவுடைய மிக முக்கியமான பொறுப்புகளுக்கு வந்த போதெல்லாம் இந்தியா தள்ளாட்டத்துல பொருளாதார ரீதியிலும் சரி மற்ற விஷயங்களையும் சரி தள்ளாட்டத்துல தான் இருந்திருக்க இருந்திருக்கிறத பார்க்க முடியுது. ஆனா அது எல்லாத்தையுமே கடந்து இந்தியாவை வலிமை நிறைந்த ஒரு நாடா இன்னைக்கு வேகமா முன்னேறக்கூடிய நாடுகளின் பட்டியலில் ஐந்தாவது இடத்துல இருக்கிறோம் அப்படின்னா, மூன்றாவது இடத்துக்கு நோக்கி போய்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, வெளிநாடுகள்ல பெரிய அளவுல மதிக்கக்கூடிய நாடா இந்தியா மாறி இருக்கு அப்படின்னா, ஏன் நிலாவுடைய மறுபாகத்துக்கு ஒரு விண்கலத்தை அனுப்பக்கூடிய ஒரு திறன் பெற்றிருக்கிறோம் அப்படின்னா, உலக நாடுகள் அத்தனைக்குமே பொருளாதார ரீதியிலும் சரி கொள்கை ரீதியிலும் சரி சவால் விடக்கூடிய இடத்துல இந்தியா இருக்குதுன்னா, அந்த ஒவ்வொரு சாதனைகளுக்கும் அந்த கீழே டாக்டர் மன்மோகன் சிங் அப்படின்ற பெயர் என்னன்னைக்கும் விடுபடாம இடம்பெறும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.